இந்திய சமூகத்துக்கான தர்மா மடானி திட்டத்தின் கீழ் ஆலயங்களை வலுப்படுத்தும் திட்டம் அதிகாரப்பூர்வமாக தொடங்குகிறது. அத்திட்ட அமலாக்கம் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ரா மூலம் முன்னெடுக்கப்படும் என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்திருந்தார். அவ்வகையில் இவ்வாண்டுக்கான விண்ணப்பங்கள் இன்று சனிக்கிழமை அக்டோபர் 18 நள்ளிரவு 12 மணி முதல் நவம்பர் 3 11:59 மணி வரை திறந்திருக்கும். நாடு முழுவதும் உள்ள அனைத்து இந்து கோவில்களும் வழிபாட்டு தலங்களும் இந்த 20,000 ரிங்கிட் நிதி கேட்டு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் தர்மா மடானி திட்டத்தின் வழிகாட்டுதல்களை படித்து விண்ணப்பங்கள் முழுமையாகவும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் தகவல்களுக்கு www.mitra.gov.my மற்றும் மித்ராவின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களை பார்வையிடலாம். தர்மா மடானி திட்டத்தின் மூலம் 1000 இந்து கோவில்களுக்கு தலா 20,000 ரிங்கிட் மானியம் வழங்கும் திட்டம் அண்மையில் அறிவிக்கப்பட்டது. இந்தியர்கள், குறிப்பாக B40 வர்க்கத்தினரை வலுப்படுத்தும் முயற்சியாக மித்ராவின் கீழ் அறிமுகப்படுத்தப்படும் 5 முன்னெடுப்புகளில் இதுவும் ஒன்றாகும்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
Klang Valley Global Mega Deepavali Expo Aeon Mall Bukit Raja கிளாங்கில் தொடங்கியாச்சு. Latest design clothing, viral food, travel packages, premium and exclusive பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஹோல்சேல் விலையில் Aeon Mall Bukit Raja கிளாங்கில்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பள்ளிகளில் அதிகரித்து வரும் பகடிவதை மற்றும் வன்முறை சம்பவங்களை கட்டுப்படுத்தும் முயற்சியாக 16 வயதுக்கும் குறைவானவர்களுக்கு விவேக கைபேசி பயன்பாட்டை தடை செய்ய அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை தெரிவித்திருக்கிறார். சமூக ஊடகங்கள் மற்றும் இணைய விளையாட்டுகள் குழந்தைகளின் நடத்தை மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி சில சமயம் குற்றச்செயல்களுக்கும் வழிவகுக்கின்றன. இதனை கையாளும் உடனடி நடவடிக்கைகளில் ஒன்றாக இளம் மாணவர்கள் விவேக கைபேசி பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் யோசனை ஆராயப்படுகிறது என்றார் அவர். இதுகுறித்து கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் விரைவில் விரிவான விளக்கத்துடன் பள்ளிகள், பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் சமூக அமைப்புகளுடன் கலந்துரையாடல்கள் நடத்துவார். இதனிடையே பள்ளி நிர்வாகிகள் பள்ளியின் பெயர் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக துன்புறுத்தல் சம்பவங்களை மறைப்பது குற்றமாக கருதப்படும் என்றும் பிரதமர் எச்சரித்தார். சிறிய பிரச்சனைகள் புறக்கணிக்கப்படும் போது பெரிய பிரச்சனைகளாக அவை மாறிவிடும் என்றார் அவர்.
இவ்வேளையில் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் அரசாங்கம் சமூக ஊடக பயன்பாட்டின் குறைந்தபட்ச வயது வரம்பை 16ஆக உயர்த்தும் யோசனை பரிசீலிக்கப்படுவதாக கூறினார். இது my card, கடப்பிதழ் அல்லது my digital ID மூலம் பதிவு செய்யப்படலாம் என அவர் கோடி காட்டினார்.
பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் கலர்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய சவுதர்ன் இன்டர்நேஷனல் தீபாவளி எக்ஸ்போ தொடங்கியாச்சு. நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். தாசி சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர்ல பிக் சேல்.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்,
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஒரு கொள்ளை முயற்சியில் USM பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் தான்ஸ்ரீ துல்கிஃப்லி அப்துல் ரசாக்கை தாக்கிய சந்தேகத்தில் கைதான ஆடவனுக்கு ஏற்கனவே 13 குற்றப்பதிவுகள் இருப்பது தெரியவந்துள்ளது. அவற்றில் 10 குற்றப்பதிவுகள் போதைப்பொருள் தொடர்பானவை, எஞ்சிய 3 குற்றவியல் சம்பந்தப்பட்டவை என பினாங்கு போலீஸ் கூறியது. 52 வயது அந்நபர் விசாரணைக்காக இன்று முதல் தடுத்து வைக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. 74 வயது தான்ஸ்ரீ துல்கிஃப்லி காலை 6:45 மணிக்கு மசூதியில் இருந்து வீடு திரும்பிய போது ஏதோ ஒரு கருப்பு பொருளை ஆயுதமாக ஏந்திய நபரால் தாக்கப்பட்டார். இதனால் உதவி கோரி அவர் கூச்சலிட்டதும் சந்தேக நபர் பயத்தில் வேலியேறி குதித்து தப்பினார். அண்டை வீட்டார் துரத்தியும் அவனை பிடிக்க முடியவில்லை. தலையில் காயமடைந்த துல்கிஃப்லி அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு 16 தையல்கள் போடப்பட்டன. சிலாங்கூர் பத்துகேவ்ஸில் உள்ள சிம்போனி ஐட்ஸ் வாகன நிறுத்துமிட கட்டிடத்தில் இருந்து விழுந்து ஒருவர் நேற்று இறந்து கிடந்தார். அதிகாலை 4:15 மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் வாகன நிறுத்துமிட வளாகத்திற்கு அடியில் சாலையில் 25 வயது அவ்வாடவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது.
சவ பரிசோதனைக்காக சடலம் கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தற்போதைக்கு அச்சம்பவம் திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கோம்பாக் போலீஸ் கூறியது. மேல் விசாரணைகள் நடந்து வருவதால் இறந்தவரின் குடும்பத்தின் தனியுரிமையை மதிக்குமாறு பொதுமக்களை போலீஸ் அறிவுறுத்தியது. நேற்று மட்டும் மாடியில் இருந்து விழுந்து இறந்ததாக பதிவான இரண்டாவது சம்பவம் இதுவாகும். முன்னதாக மலாயா பல்கலைக்கழக மாணவர் குடியிருப்பு கட்டிடத்தில் இருந்து விழுந்து மாணவர் ஒருவர் உயிரிழந்தார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் ஷாலாமில் மசூதி பணியாளரின் காரில் லிப்ட் கேட்டு சென்றபோது 15 வயது பையன் பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகியுள்ளான். இச்சம்பவம் கடந்த புதன்கிழமை பிற்பகலில் நிகழ்ந்தது. புக்கிட் செந்தோசா பேருந்து நிலையத்தில் இருந்து நண்பரை பார்ப்பதற்காக 44 வயது சந்தேக நபரின் காரில் அவன் ஏறியுள்ளான். அப்போதுதான் அந்நபர் பாலியல் ரீதியாக சீண்டியுள்ளார். அதோடு அப்பையனின் கைபேசிக்கு ஆபாச குறுஞ்செய்திகளையும் அனுப்பினார். இதனால் அசௌகரியத்துக்கு ஆளான அப்பையன் போலீசில் புகார் செய்தான். கைதான ஆடவர் விசாரணைக்காக 7 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட மசூதியில் கடந்த ஆண்டு டிசம்பரில் தற்காலிகமாக தங்கியது முதலே அப்பையனுக்கு சந்தேக நபர் பழக்கம் என தொடக்கக்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு குதூகலமாக, மிகவும் சிக்கனமாக, சிறப்பாக, பாதுகாப்புடன் இந்த வர தீபாவளியை கொண்டாட வேண்டும். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Selamat menyambut Hari Deepavali kepada seluruh masyarakat kaum India di negara kita. Semoga Deepavali tahun ini akan membawa kebahagiaan kepada semua dan kita harap sebuah negara yang lebih maju, yang lebih baik demi kepentingan seluruh rakyat Malaysia. Sudah tentu kerajaan akan terus meningkatkan tahap sosioekonomi masyarakat kaum India seiring dengan pembangunan negara.
Dalam meraikan sambutan Hari Deepawali, saya berharap anda semua akan memandu dengan cermat supaya sampai ke destinasi masing-masing dengan selamat untuk menyambut Hari Deepawali. Deepawali Narvatagal.
அடுத்த 40 முதல் 50 ஆண்டுகளில் இந்திய பிரதமராக யார் இருந்தாலும் அவர்தான் சுதந்திர உலக நாடுகளின் தலைவராக இருப்பார். எனவே 21ஆம் நூற்றாண்டு இந்தியாவுக்கே சொந்தமானது என ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் டோனி அபோட் புகழாரம் சூட்டியுள்ளார். அச்சமயத்தில் உலகின் புதிய வல்லரசு நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறியிருக்கும். தவிர ஆசிய பசிபிக் வட்டாரத்தில் சீனாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா முன்னிலையில் இருக்கும் என்றார் அவர். இந்தியாவின் ஜனநாயகம், சட்டமுறைப்படியான ஆட்சி, ஆங்கில மொழியின் பரவலான பயன்பாடு ஆகியவை சீனாவை விட இந்தியாவுக்கு கூடுதல் பலமாக உள்ளன. இந்நிலையில் அந்நாடு அதன் சீர்திருத்தங்கள் மற்றும் அனைத்துலக பங்காளித்துவத்தை தொடர்ந்தால் உலகத்தில் நெறிமுறையிலும் பொருளாதாரத்திலும் ஒரு முக்கியமான தலைவராக இந்தியா மாறும் என்றும் அபோட் கணித்துள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற NDTV world submit 2025 நிகழ்ச்சியில் உரையாற்றும் போது அவர் அவ்வாறு கூறினார்.
Dreaming of a getaway? Make it real with MH Holidays. Every booking gives you up to 30% savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with MH Holidays.